வெற்றி விநாயகரை போற்றி. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் நான் எங்கன்னு நான் சொல்கிறேன். ஓல்டு GST road, கிழக்கு தாம்பரம், சென்னை 600059, இரும்புலியூர் அப்படின்ற ஒரு பகுதியில் நம்மளுடைய திருக்கோயில் அமைந்திருக்கிறது. 73ஆம் ஆண்டு ஆடி திருவிழா அவ்வளோ ஒரு சிறப்பான பிரம்மாண்டமான முறையில் இந்த திருக்கோயிலில் கொண்டாடப்பட்டது. அம்மாவுடைய திருவீதி தேர் உலா வருதல் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நம்ம அம்மாவை இவ்வளோ கிட்டக்க நம்ம தரிசனம் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. உண்மையிலேயே இந்த ஆவணி மாதம் இந்த பௌர்ணமியில் அம்மாவுடைய முகம் முழு நிலவு போல ஜொலிக்கிறதா நாம் இன்றைக்கு தரிசனம் செய்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த பௌர்ணமியில் எப்படி ஒளி உலகத்துக்கே அந்த நிலவு ஒளி கொடுக்கிறதும் உங்களுடைய வாழ்க்கையிலும் பௌர்ணமி போல அமர்ந்திருக்கும் நம்மளுடைய அம்மா வாழ்க்கையில் நிச்சயமாக ஒளி கொடுப்பாங்க. பெரிய அதிசயம் நிகழும் அப்படின்றத நம்ம சொல்லிக்கிறோம். என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோவில், ஓல்டு GST road, கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. ஓம் சக்தி.